வணக்கம். FarmGro Agro LLP நிறுவனத்திலிருந்து நான் தனஞ்சயன் பேசுகிறேன். விவசாயத்தில் வந்து இப்போ விவசாய முறையில் வந்து நிறைய பூச்சிகள்லாம் தாக்குது. விவசாய பயிரில் வந்து பூச்சி தாக்குதல்கள் இருக்கும். அந்த பூச்சி தாக்குதல்களை வந்து இயற்கை முறையில் எப்படி நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி, இயற்கை முறையில் வந்து நம்ம பூச்சிகளை வந்து கொல்ல முடியாது. மாறாக வந்து பூச்சிகளை வந்து விரட்டலாம். விரட்டுறதுக்கு என்ன வழின்னா நிறைய வழிகள் இருக்குது. நம்ம முதல்ல வந்து பூச்சி தாக்காமல் இருக்கவில்லை, பூச்சி தாக்காமல் இருக்கணும்னா முதல்ல வந்து ஒரு பாரம்பரியமான ரகங்களை, பாரம்பரியமான ஒரு பயிர்களை வந்து நம்ம பயிர் செய்யணும். அப்படி இருக்கும்போது பூச்சி தாக்குதல் இயல்பாகவே குறைவாக இருக்கும். மற்ற ஏதோ ஒரு பயிர் பண்ணிட்டோம், நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம இயற்கை முறையில் அது பூச்சிகளை வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னா ஒன்று வந்து பத்திலை கரைசல் சொல்லுவாங்க. பத்திலை கரைசல்னா இந்த பால் இலைகள், கசப்பு இலைகள், தோற்பு இலைகள் அப்படி வரும். அந்த இலைகள் வந்து நம்ம கோமியத்தில் ஊற வச்சு கஷாயம் தயார் பண்ண எல்லாருக்குமே தெரியும். அந்த பத்திலை கரைசல் தயார் பண்ணலாம். அப்படி இல்லை ஐந்திலை கரைசல் இருக்குது. இந்த ஐந்திலை கரைசல், பத்திலை கரைசல்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் மாலை நேரம் பூச்சிகள் வரும் நேரத்தில் வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த வாடை, அந்த வாசம் வந்து சரி இருக்காது. ஒரு குமட்டம் வாசனைன்றனால சரி பூச்சிகள் வந்து அந்த வாசனைக்கு தோட்டத்தை விட்டு வெளியேறிடும். விரட்டி அடிக்கிறது தான் அந்த பூச்சி விரட்டின்னு சொல்கிறோம். ஐந்திலை கரைசலும் அதே கான்செப்ட் தான். கொஞ்சம் அதிகமான இலைகள் போடும்போது கொஞ்சம் வீரியமான பூச்சிகளும் வெளியே விரட்டுறதுக்கு உண்டான வழிகள் இருக்கும். மற்றபடி இந்த உடனடியாக தயார் பண்ணணும், நம்ம பூச்சி விரட்டி தயார் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், அப்படி தாமதமாகணும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த திரிஜி கரைசல் சொல்லுவாங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை சம அளவில் எடுத்து நம்ம அதை ஒரு அரைவேலை போட்டு அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கோமியத்துலேயோ இல்லை வெறும் தண்ணியிலையோ கூட கரைச்சி அடிக்கும்போது உடனடியாக வந்து அது எரிச்சல் தன்மை, காரத்தன்மை இருக்கிறதுனால பூச்சிகள் வந்து அந்த இடத்த விட்டு விலகும். அதை பயன்படுத்தலாம். வந்து கற்பூர கரைசலும் பயன்படுத்தலாம், வேறு கோமிய கரைசலும் பயன்படுத்தலாம். இப்படி வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருள்களை வச்சுமே வந்து நம்ம பூச்சிகளை இயற்கை பூச்சி விரட்டியை பொறுத்த வரைக்கும் பூச்சி வரத்துக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தினோமா பூச்சி நிர்வாகம் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தலாம். வந்து அதிகமான தாக்குதல் இருக்கும்போது இதை பயன்படுத்திட்டு வேலை செய்யலை, இயற்கை பூச்சி விரட்டி வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க. இயற்கையை பொறுத்த வரைக்கும் வரத்துக்கு முன்னாடி தடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இயற்கை விவசாயத்தில் பூச்சிகளை நிர்வாகம் பண்ணணும்னா வருமுன் காப்போன்றது அடிப்படையில் பூச்சி விரட்டியை வரத்துக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம அதை வந்து தெளிக்கும் போது பூச்சிகள் வராமல் பயிர்கள் வந்து சிறப்பாக நம்ம வளர்த்து எடுக்கலாம்.